எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து காலையில ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த hydrocarbon திட்டத்தை பத்தி ஒரு பாதி பேசியிருக்கேன். இதுக்கு மேல நான் வந்து நிறைய பேச வேண்டியது இருக்கு, இன்னொரு பார்ட்ல பேசுறேன் அப்படின்னு. அந்த பதிவை வந்து நான் நாளைக்கோ நாளை மறுநாளோ பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆனா இப்ப வந்து நான் கொஞ்சம் முன்னாடி ஒரு பேட்டி பார்த்தேன். அது பார்த்த உடனே எனக்கு உண்மையிலே ரொம்ப கோவம் வந்ததுங்க. உடனடியா இதை வந்து இந்த பதிவை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்ப லைவ்ல வந்தேன். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவரும் ஆஹ் இல கணேசன் எம்பி அவர்களும் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க, hydrocarbon அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல திட்டம், தமிழ்நாட்டுக்கு நாங்க கொண்டு வர பெரிய திட்டம், இதை ஏன் வந்து மக்கள் எல்லாம் எதிர்க்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது, இதோட நன்மைகள் ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு கேக்குறாங்க. அதாவது நல்ல விஷயம் தானே நீங்க பண்றது, அப்ப தைரியமா இறங்கி ஒவ்வொரு ஊருக்கும் போய் மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியதானே, நாங்க நல்ல விஷயம் தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியதானே, கிராமத்து மக்கள் தானே சொன்னா புரிஞ்சுக்குவாங்கல்ல, ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? சரி, ஆஹ் இதுக்கு முன்னாடி மீத்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டு வந்தீங்கல்ல, அதை வந்து மக்கள் எல்லாம் எதிர்த்த ஒண்ணு தானே நீங்க விட்டுட்டீங்க, ஏன் விட்டீங்க? அது நல்ல திட்டம் தானே, அப்ப அதை விட்டு இருக்க கூடாது நீங்க. சோ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் பொதுவா நம்ம வந்து ஒரு கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் செம்பருத்தி பூ வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு ஓடி போய் வாங்கிட்டு வந்துருவாங்க. இந்த செம்பருத்தி பூவுல இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு, தலைமுடிக்கு நல்லது அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. இதே நீங்க வந்து ஹைபிஸ்கஸ் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா புரியாது. ஹைபிஸ்கஸ்னால இவ்வளோ விஷயம் இருக்கு அவ்வளோ விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா யாருக்கும் புரியாது. அப்படிதாங்க இப்படி நான் பண்ணிட்டு இருக்காங்க. மீத்தேன் அப்படிங்கிற ஒரு பேரை மாத்தி hydrocarbon அப்படின்னு சொன்னா யாருக்கும் புரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, உண்மையிலேயே இவங்க மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா என்ன பண்ணிருக்கணும்? காவிரி நதிநீர் ஆணையத்துல கொடுத்த தீர்ப்பை உடனடியா எக்ஸிக்யூட் பண்ணி அதை பிராக்டிக்கலா அப்ளை பண்ணி ஏதாவது நல்லது பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்கணும்ல, அது எதுவுமே பண்ணவே இல்லையே. சரி, இன்னொரு நல்லது, நதிநீர் இணைப்பு செஞ்சிருந்தாங்கன்னா எதுக்குங்க இப்படி விவசாயிகள்லாம் சாக போறாங்க? தண்ணி கிடைச்சிருந்தா அவங்க ஏன் இப்படி வந்து சோத்துக்கு வழி இல்லாம நிலத்தை வித்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கணும்? ஒரு நாட்டுடைய தூண் வந்து விவசாயின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த தூணை உடைக்கத்தானே நீங்க இவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப கோவம் வந்ததுங்க அதை பார்க்கும்போது. நம்ம ப்ராடக்ட் மேல நமக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அப்போ போய் எல்லார்கிட்டயும் பேச வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே. ஒரு சின்ன இணையதளத்துல எங்களை எங்களை மாதிரி சின்ன சின்ன மனிதர்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்த பதிவு பண்றோம். எதுக்கு இப்ப நான் வந்து வயல் வச்சிருக்கேன்னா நான் வந்து விவசாயம் பண்ண போறேன்னா கிடையாது. ஆனா அந்த விவசாயம் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லைன்னா நான் கிடையாது. இதுதானே உண்மை. இதுக்காக தானே எல்லாரும் போராடிட்டு இருக்கோம். இவங்க எப்படி இப்படி மனசாட்சி இல்லாம பேச முடியுது? எனக்கு அது புரியவே இல்லைங்க. இப்போ இவங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே இது வந்து ஹைட்ரோ கார்பனோ இல்ல மீத்தேன் இந்த மாதிரி விஷயங்களுக்காக போடப்பட்ட திட்டமே கிடையாதுங்க. இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை ஒரு பாலைவனமா ஆக்கி நிலக்கரி சுரங்கமா மாத்துறதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அவங்கள அவங்க வந்து சொல்றாங்க, இன்னைக்கு வந்து நாங்க hydrocarbon வந்து எடுக்கிறோம், இதனால வந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு. அதை எப்படி எடுப்பாங்க?
பூமியில ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு பெரிய துளை போடுவாங்க. அந்த துளையில இருந்து ஆஹ் பூமிக்கடியில இருக்க மொத்த குடிநீரையும் வெளியில எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ரசாயன கலவைய அந்த பூமிக்கடியில இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இதை வந்து ஹைட்ராலிக் பிராக்சரிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீரிலை விரிசல். இது மாதிரி இன்ஜெக்ட் பண்ணும்போது இந்த கலவை போய் அந்த மீத்தேனோ ஹைட்ரோ கார்பனோ அதோட கலந்து மொத்தமா வெளியில வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஹைட்ரோ கார்பனை பிரிச்சு எடுத்துக்கிட்டு அந்த ரசாயன கலவையை திரும்ப ஊத்திடுவாங்க. எது? அந்த கழிவு அழுக்கு அது இருக்கு இல்லையா, அதை திரும்ப அதுலயே ஊத்திடுவாங்க. அப்போ நம்முடைய பூமி முழுக்க முழுக்க விஷத்தன்மை நிறைஞ்சதா மாறிடும். நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம் இந்த hydrocarbon திட்டம் வந்து ரொம்ப தவறானது, மோசமானது, பயங்கரமானது அப்படின்னு. இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமாங்க? அது ஒரு விஷம். விஷம்னு மட்டும்தான் சொல்லணும். இப்போ ஒரு ஒருத்தர் பேசினதை நான் கேட்டேன். அவர் சொல்றாரு, எங்களுக்கு வந்து வாழறதுக்கு வழி இல்லை, விவசாயம் வந்து அழிஞ்சு போச்சு, அட்லீஸ்ட் எங்களுக்கு வந்து இந்த இதை பண்ணாம இருந்தா ஏதோ கால் கையை வச்சு நாங்க பொழைச்சுப்போம், தண்ணி குடிச்சு சாப்பிட்டு பொழைச்சுப்போம், ஆனா அதுக்கும் வழி இல்லாம பண்றாங்க அப்படின்னு. ஆமா, உண்மைதானே. இப்போ இந்த மண்ணுக்கு வந்து முழுக்க முழுக்க இவங்க இப்படி விஷத்தன்மையை உருவாக்கிட்டாங்கன்னா அங்க இருக்கிற தண்ணி மட்டும் இல்லைங்க, காத்தும் மாசுபட்டு போயிடும். இதுதான் உண்மை. ரஷ்யாவில இந்த மாதிரி ஒரு முயற்சியை பல வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்தாங்க. ஆனா என்ன நடந்ததுன்னா, அப்படி நடந்துட்டு இருக்கும் போதே வாயு வந்து எடுக்கும்போது பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதை அணைக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, முடியல. அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டு அந்த நெருப்பு அணைஞ்சிரும் அப்படின்னு விட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வருஷமா அது எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்படி ஒரு அஹ் எரிக்காடா சுடுகாடா தமிழ்நாடை மாத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம். அதாவது இதை வந்து நம்ம இதை பத்தி நிறைய பேசியிருக்கோங்க. காவிரி டெல்டா, அதாவது அந்த பகுதி முழுக்கவே பாத்தீங்கன்னா பொன் விளையிற பூமி, தஞ்சை சோறுடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணை கட்டி போரடிச்ச ஊர் நம்ம ஊரு. Made in India, made in India அப்படின்னு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து பேசுறாங்க. ஆனா மேட் இன் இந்தியாங்கிறது எங்கெங்க இருக்கு? உலகத்துக்கே சோறு போடுறது நம்ம நாடுன்னு சொல்லுவோம். விவசாய நாடு, த பச்சை தங்கம் விளையிற நாடு. இதை வந்து முழுக்க முழுக்க கருப்பு தங்கம் விளைவிக்க பாக்குறாங்க. கருப்பு தங்கத்தை வச்சு நம்ம என்னங்க பண்ண முடியும்? சாப்பிட முடியுமா? நமக்கு அதனால ஏதாவது பலன் கிடைக்குமா? நம்மளுடைய எதிர்காலம், நம்ம சந்ததிகள் இப்பவே வந்து நமக்கு உடம்புல பலம் இல்லாம போயிட்டு இருக்கு. ஆர்கானிக் ஃபுட்டை தேடி போயிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை முறை எங்கேயோ திசை திரும்பி போயிட்டு இருக்கு. இன்னும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா நமக்கு எங்கிருந்து வளமான சாப்பாடு கிடைக்கும்? ஆரோக்கியமான சுகாதாரமான நல்ல ஒரு சூழல் எப்படி அமையும்? இது ஏன் இவங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது? இதை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து போராடியோ இல்ல போர்க்குழல் எழுப்பியோ எப்படி தடுக்க முடியும்னு எனக்கு தெரியலங்க. இப்படி எல்லா விஷயத்துக்கும் நம்ம நாட்டுல வந்து மக்கள் ரோட்ல இறங்கிதான் போராடணும், அவங்க இறங்குனாதான் நடக்கும், கூட்டம் சேரணும், அடி வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னா எதுக்கு எலெக்ஷன்? எதுக்காக வந்து நம்ம ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோம்? எதுக்காக மந்திரிகள்? எதுக்காக அமைச்சர்கள்? என்ன மாதிரி டிசைன் எனக்கு புரியலங்க. அடுத்தது நம்ம வந்து இதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணலாம். எல்லா ஊர்லயும் ஒரு அமைப்பு, ஒரு குழு அமைப்பை ஃபார்ம் பண்ணணும். அந்த அமைப்புக்கு வந்து நல்ல படிச்ச இளைஞர்கள் வந்து தலைமை ஏற்று நடத்தணும். இப்ப எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில அப்படின்னு சொல்லுவோம். ஜல்லிக்கட்டு நம்மளுக்கு அதை ரொம்ப பெரிய அளவுல ப்ரூவ் பண்ணிருக்கு. சோ இளைஞர்கள் அந்த விஷயத்த கையில எடுத்துக்கணும். இப்போ விவசாயிகள் வந்து நிலத்தை கொடுக்குறாங்க, யாருக்காவது வித்துடுறாங்க அப்படின்னா அந்த நிலத்தை யார் வாங்குறாங்க, என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்க, அப்படி வாங்குறவங்க என்ன பண்றாங்க, அங்க ஏதாவது வந்து ஒரு குழி வெட்டுறாங்க, ஒரு பள்ளம் போடுறாங்க, ஒரு குழா போட போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது எத்தனை அடி தோன்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்மாழ்வார்னு ஒரு பெரியவர் இருந்தாரு. அவர் இதுக்காக எவ்வளோ புரட்சி பண்ணாரு, விவசாய புரட்சி. நம்ம இன்னைக்கு எல்லாரும் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் வந்து அங்கங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆழ்துளை போட்டு போயிடுவாங்க அந்த ஓஎன்ஜிசி. ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா அதெல்லாம் கண்டுபிடிச்சு இதெல்லாம் வேண்டான்னு இந்த குழவெல்லாம் புடுங்கி எரிஞ்சாரு. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்க இளைஞர்களும் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இந்த விஷயத்துல இறங்கணும். அடுத்தது அந்த குழு ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து அந்த விவசாயிகளை பாதுகாக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்னு, நமக்கு பக்கத்திலேயே உள்ளாட்சி தேர்தல் வந்துகிட்டு இருக்கு. சோ இந்த நேரத்துல ஆஹ் அந்த கவுன்சிலர் பதவிக்கு யாரோ ஒருத்தர் சுயேட்சையாவோ இல்ல ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியில இருந்தோ யாரோ ஒருத்தர் வருவாங்க, ஓட்டு கேட்டு வருவாங்க. முதல்ல அவங்கள பயங்கரமா நீங்க வந்து எதிர்த்துடணும். சோ எதிர்த்து அவங்க கிட்ட நீங்க கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு இதை கொண்டு வராதீங்க, எங்க ஊருக்குள்ள, எங்க நாட்டுக்குள்ள வேண்டாம், எங்க ஊருக்குள்ள இது வேண்டாம். சோ இதை நீங்க பண்ணி தருவீங்களா அப்படின்னா எங்களுக்கு வந்து பேப்பர்ல கொடுங்க. எப்படின்னா சத்தியத்துக்கு கட்டுப்படுறவங்க இன்னைக்கு யாருமே இல்லை. சோ என்ன பண்ணணும்னா அவங்களோட ரெசிக்னேஷன் லெட்டரை வாங்கிக்கணும். என்னால பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயத்த இந்த ஊர் மக்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியலன்னா இம்மிடியட்டா நான் வந்து என் பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு எழுதி வாங்கிக்கோங்க. எழுதி வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்றாங்க, நம்மளுடைய தேவைகளை தீர்க்கிறாங்களா அப்படின்னு கேட்போம். மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காங்கன்னா, யாருமே வந்து எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இது மாதிரி ஒரு அமைப்பு வேணும், எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இப்படி செஞ்சு கொடுங்க அப்படின்னு யாருமே கேட்கலங்க. இன்னைக்கு கதறிட்டு இருக்கவங்க எல்லாருமே ஐயோ எங்களுக்கு இது பிடிக்கல, எங்க மேல திணிக்காதீங்க, எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. எங்களுக்கு பிடிக்காத விஷயத்த எங்க மேல எதுக்காக திணிக்கிறாங்க அப்படிங்கறத எங்களுக்கு புரியவே இல்லைங்க. அஹ் கொஞ்சமாவது மக்களை பார்த்து இறக்கப்படுங்க. காவிரி தண்ணி வந்துடுச்சு அப்படின்னா அந்த அந்த பொன் விளையிற பூமி, அந்த டெல்டா பகுதிங்கிறது வந்து எத்தனையோ விவசாயத்துக்கு எவ்வளவு நல்லா யூஸ் ஆகும். அங்க தண்ணி வந்துடுச்சுன்னா அங்க மீன் வளர்க்கலாம், அந்த நிலத்துல வந்து மாடுகள் வளர்க்கலாம். சோ விவசாயி, அந்த மீனவர் எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இவங்களோட திட்டமே எப்படி இருக்குன்னா, ரொம்ப அழகா அந்த தண்ணியை வரவிடாம பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது பண்ணிட்டாங்க. தண்ணி வந்ததுன்னா விவசாயி விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சிடுவான். அதுக்கப்புறம் வந்து நிலத்தை கொடுக்க மாட்டான். முதல்ல வந்து தண்ணியை லாக் பண்ணாங்க, விவசாயியை பிளாக் பண்ணாங்க, அவங்க கிட்ட இருந்து நிலத்தை புடுங்கினாங்க. அந்த நிலத்தை வச்சு இப்ப வந்து hydrocarbon எடுக்கிறேன், மீத்தேன் எடுக்கிறேன், இப்படியே விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது ப்ரூஃபைன் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன்னு எல்லாத்தையும் தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. சோ இது வந்து ஒரு சரியான தருணம். இதுக்கு வந்து நம்ம போராடி தான் ஆகணும். நம்ம தலையெழுத்து வேற வழி கிடையாது.
நம்முடைய அந்த பச்சை தங்கம் பசுமை அப்படிங்கிற நம்மளுடைய நாட்டின் வளத்தை நம்ம திரும்பவும் நம்ம கண்ணால பார்க்கணும். நாம அதை அனுபவிக்கிறோமோ இல்லையோ, அதை வந்து நல்லபடியா வளர்த்து விட்டுட்டு நம்மளுடைய குழந்தைகள் நம்மளுடைய சந்ததிகளுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழலை கொடுக்கணும் அப்படின்னா வேற வழியே கிடையாதுங்க. இதுக்காக நம்ம போராடிதான் ஆகணும். முழுக்க முழுக்க இது வந்து மக்கள் ஒன்று திரண்டு அந்த சக்தியால் மட்டுமே வெல்ல முடியும். சோ நீங்க வந்து இந்த வரப்போற உள்ளாட்சி தேர்தலை மனசுல வச்சுக்கோங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுல அவங்களுக்கு எதிர்காலம் இல்லை.